ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். காரைக்காட்டாள் வீடு வீடாக சென்று நெல் குத்தி கொடுத்து அதிலே கிடைக்கும், அதற்கு கூலியாக கிடைக்கும் அரிசியில் 2 பேருடைய பசியை போக்குவதற்கே சிரமமான சூழ்நிலையிலும் தன்னுடைய குடிசையை நாடி வரும் சிவனடியார்களுக்கு தினமும் உணவு படைத்துவிட்டு மீதியும் இருந்தால் அதை தானும் தனது மகனும் உண்பார்கள். இப்படி ஒரு விரதத்தை தினந்தோறும் அந்த ஏழை பெண்ணான காரைக்காட்டாள் நடத்தி வருகின்றாள். அன்றைய தினம் சிவபெருமானும் சிறு தொண்டரும் சிவனடியார்களைப் போன்ற தோற்றத்துடன் காரைக்காட்டாளின் குடிசைக்கு வந்து இன்று தங்களுக்கு அன்னை பிட்சை தருமாறு கேட்டனர். இல்லாத எளிமைகளுக்கு இருக்குமது மேல் தயவு என்ற ஐயா வைகுண்ட பரம்பொருளின் அகில திருவாக்குப்படி ஏழையான அந்த பெண் சிவனடியார்களை கண்டவுடன் அளவிலா மகிழ்ச்சி அடைந்தவளாக அப்படியே சுவாமி என்று கூறினாள். சரி, நாங்கள் தொலைவில் இருக்கும் நதிக்கு சென்று நீராடி சிவ பூஜையை முடித்து கொண்டு மதிய வேளையில் வருகின்றோம் என்று கூறிக்கொண்டு இருவரும் சென்றார்கள். இந்நிலையில் காரைக்காட்டாளின் மகன் சிவநேசன் சற்று தொலைவில் உள்ள வனத்தில் விறகுகள் சேகரித்தும் கன்றிகால்களையும் பார்த்து கொண்டிருந்தார். சிவனடியார்கள் வேடத்தில் இருந்த சிறு தொண்டரும் சிவபெருமானும் அங்கே வந்து, குழந்தாய், உன் வீட்டில் உன்னுடைய உறவினர்கள் வந்துள்ளார்கள். அவர்களுக்காக உன் அன்னை சுவை மிகுந்த உணவுகளை சமைத்துள்ளார். நீ சென்று உணவறிந்து விட்டு வா. அதுவரையிலும் இந்த கன்றுகால்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்று கூறினார்கள். இன்றைக்காவது நமக்கு வயிறு நிறைய அன்னம் கிடைக்கும் என்கின்ற மகிழ்ச்சியில் அந்த சிறுவன் தன்னுடைய குடிசையை நோக்கி ஓடோடி வந்தான். காரைக்காட்டாள் மிகவும் பயபக்தியுடன் சிவனடியார்களுக்கு உணவு சமைத்து விட்டுவிட்டு அவர்களுக்கு அன்னம் படைப்பதற்காக வாழை இலை பறிக்க சென்றிருந்தாள். இந்த நேரத்தில் சிறுவன் வீட்டிற்குள் வந்து அங்கிருந்த, அதாவது தன்னுடைய பசியினுடைய மிகுதியால் அங்கிருந்த உணவை எடுத்து சாப்பிட ஆரம்பித்தான். சிறுவன் சாப்பிட ஆரம்பித்த அதே வேளையில் காரைக்காட்டாள் வீட்டிற்குள் வந்தாள். ஐயோ, அபச்சாரம் அபச்சாரம், என்ன காரியம் செய்து விட்டாயடா! சிவனடியார்களுக்கென்று நான் சமைத்து வைத்திருந்த உணவை இப்படி எச்சில் படுத்தி விட்டாயே, இதை இனி நான் எப்படி அவர்களுக்கு கொடுப்பேன்? இதுவரையில் நான் பின்பற்றி வந்த விரதம் உன்னால் பயனற்று போய்விட்டதே என்று கடும் சினம் கொண்டவளாக அங்குமிங்கும் பார்த்தாள். தான் கூலிக்கு நெல் குத்துவதற்காக பயன்படுத்துகின்ற உலக்கை அங்கே இருந்தது. அதை எடுத்து ஆத்திரத்தில் தன் மகன் மீது ஓங்கி அடித்தாள். அம்மா என்று அலறியவாறே மகன் இறந்து போனான். ஐயோ, என்ன காரியம் செய்துவிட்டேன்! நான் பெற்ற பிள்ளையை நானே கொன்று விட்டேனே!
என்னை விட பாவி இந்த உலகத்திலே யார் இருக்கப் போகிறார்கள் என்று காரைக்காட்டு நங்கை அழுது புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே சிவனடியார்கள் இருவரும் உணவு உண்பதற்காக வாசலில் வந்து நின்று தாயே அன்னமிடு என்று குரல் கொடுத்தார்கள். பெற்ற பிள்ளை வீட்டில் கொலையுண்டு பிணமாக கிடக்கிறான். இந்நிலையில் சிவனடியார்களுக்கு உணவு படைப்பதா? ஐயோ, இதைவிட பெரும் பாவம் என்ன இருக்கப் போகிறது என்று பதறியவளாக அந்த காரைக்காட்டு நங்கை கண்ணீரை துடைத்து கொண்டு, சுவாமி, இதோ வீட்டை சுத்தம் செய்த பின்பு அன்னம் படைக்கிறேன் என்று கூறிவிட்டு தனது மகனின் உடலை ஒரு கிழிந்த ஓலை பாயில் எடுத்து வைத்து மறைத்து வைத்து விட்டு சாணத்தால் வீட்டை மெழுகிய பின்பு சிவனடியார்களை அழைத்து உட்கார வைத்து அன்னம் பரிமாறினாள் காரைக்காட்டு நங்கை. இதனுடைய தொடர்ச்சி நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.